திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடனான ஆய்வுக் கூட்டம் நாளையும் நாளை மறுநாளும் சென்னை அன்பகத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுக இளைஞரணி செயலாளர் Udhayanidhi Stalin வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக இளைஞரணியின் மாவட்ட, மாநகர மற்றும் மாநில அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆற்றிய கட்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் முதல் 2 மண்டலங்களுக்கு நடைபெற்று முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 3 மண்டலத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் தமது தலைமையிலும் இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் முன்னிலையிலும் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நாளைய தினம் மாலை 4 மணிக்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகளுடனும், மாலை 4:30 மணிக்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகளுடனும், மாலை 5 மணிக்கு புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடனும் ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாளை மறுநாள் மாலை 4 மணிக்கு திருப்பத்தூர் மாவட்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடனும், மாலை 4:30 மணிக்கு வேலூர் மாவட்ட நிர்வாகிகளுடனும், மாலை 5 மணிக்கு வேலூர் மாநகர திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடனும், மாலை 5:30 மணிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகிகளுடனும் ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் Udhayanidhi Stalin தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் அனைவரும் தாங்கள் பராமரித்து வரும் மினிட் புத்தகம், கட்சி பணிகள் குறித்த பத்திரிகை செய்திகள், புகைப்படங்கள் ஆகியவற்றுடன் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் Udhayanidhi Stalin கேட்டுக் கொண்டுள்ளார்.